கடற்கரை நகரம் காயல்பட்டினம் பழமையான ஊரு. அந்த ஊரை பத்தி பேசினாலே நிறைய நேரம் பேசிக்கிட்டே இருக்கலாம். பழமையான ஊருன்றதுனால உணவுகளும் வித்தியாசமா இதுல இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு காயல்பட்டினம் ஸ்பெஷல் ahani biryani தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கு தகுந்த மாதிரி பிரியாணி வேறுபடலாம். இந்த காயல்பட்டினத்துல செய்யக்கூடிய ahani biryani ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். இது மட்டன்ல செய்யலாம், பீஃப்ல செய்யலாம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். சிக்கன்லையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம Kayal Samayal பகுதியில நம்ம வந்து ahani biryani செஞ்சிருக்கோம். சோ அதுல இப்ப வந்து கொஞ்சம் சில மாற்றங்களோட இன்னைக்கு நம்ம ahani biryani செஞ்சு காமிக்க போறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா தம்முல நீங்களும் அருமையா ahani biryani வீட்லயே செய்யலாம். வீடியோவை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட இந்த வீடியோ இருக்க போகுது. சோ கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனலை இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. காயல்பட்டினம் ahani biryani இன்னைக்கு நம்ம அரை கிலோ பீஃப்ல செய்ய போறோம். ஸோ பீஃபை நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்துங்க. கொஞ்சம் சத பகுதியும் எலும்பு பகுதியும் இருக்கிற மாதிரி இருக்கட்டும். கொழுப்பு கூட கொஞ்சமா இருக்கலாம். இதுல அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஆறு ஏழு பச்சை மிளகாய், இதுல கீரி போடல, நான் முழுசாதான் போட்டுக்க. ஒரு கைக்குத்த அளவுக்கு புதினா கொத்தமல்லி, தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதோட சேர்த்துங்க. இதுல வாசனைக்காக நம்ம வந்து ரம்ப இலை சேர்க்கிறோம். ரம்ப இலை சேர்க்கும் போது இந்த ahani biryani இன்னும் சூப்பரா இருக்கும். இதுதான் ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தலா ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு. ரம்ப இலை இல்லை அப்படின்னா நீங்க வந்து அதை பத்தி ஒரி பண்ண வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இதை எல்லாமே நல்லா மேரினேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடுங்க. இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கும் போது நல்ல ஜூஸியா இருக்கும். ஸோ இதை வந்து அப்படியே ஒரு குக்கர்ல போட்டு இதை தண்ணியை மட்டும் அலசி கொஞ்சமா ஒரு கால் கப் அளவுக்கு தான் இந்த தண்ணி இருக்கும். இதை ஒரு முக்கால் பாகம் வேக வச்சிடுங்க. ஒரு மூணு நாலு விசில் நல்லா வேகட்டும். அந்த டைம்ல நம்ம அரைக்கக்கூடிய பொருட்கள் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா, கசகசா இதையும் சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். ஸோ இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்துங்க. தேங்காய் ஒரு கால் மூடி அளவுக்கு துருவுன தேங்காய் அதையும் சேர்த்திருக்கேன். இப்ப நீங்க ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவுக்கு மட்டன் செய்றீங்க அப்படின்னா நீங்க வந்து தேங்காவை தனியா பால் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சு அது தனியா இருக்கட்டும். இப்ப வந்து கறி நல்லா வெந்துருச்சு. அதாவது ஃபுல்லா வேகக்கூடாது, முக்கா பதம் நல்லா வெந்திருக்கு. சோ இந்த டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருக்க பாதாம், பிஸ்தா, தேங்காய் அந்த விழுதை இதோட சேர்த்துட்டு கொஞ்சமா அந்த மிக்சியை மட்டும் அலசி அந்த தண்ணியும் இதோட ஊத்தி ஒரே ஒரு கொதி மட்டும் வச்சா போதும். இந்த மெத்தடை அடுப்பை ஆன் பண்ணிட்டு நீங்க பண்ணுங்க. சோ இது எதுக்காகனா ஒரு கொதி தான் வரணும், அதிகமா கொதிக்க வேண்டாம். இது ஒரு ஃபிளேவருக்காக மட்டன்ல கொஞ்சம் நல்ல ஜூஸியாவும் அந்த தேங்காய் ஃபிளேவர், கசகசா, அந்த மேவா சாமானோட ஃபிளேவர் வந்து இது அப்படியே இறங்கும் அப்படின்றதுனால இதுல நம்ம சேர்த்திருக்கோம். இப்போ நம்ம வந்து வெறும் கறியை மட்டும் எடுத்து தனியா ஒரு பவுல்ல வச்சிடுவோம்.
இப்போ இது தனியா இருக்கட்டும். இந்த டைம்ல நம்ம அரிசியை ஊற வச்சலாம். பாஸ்மதி அரிசி நான் அரை கிலோ க கறிக்கு அரை கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு தண்ணி அலசிட்டு ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். ஸோ இது ஊறுற டைம்ல நம்ம பிரியாணியை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடிக்கனமான பாத்திரத்துல கட்டாயமா தேங்காய் எண்ணெய் தான் விடுங்க, நெய்யும் விடுங்க. அதுதான் வாசனை ரொம்ப அதிகமா இருக்கும். இதுல பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதோட ரம்ப இலையும் நம்ம சேர்த்திருக்கோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் நல்லா சேர்த்துட்டு அடி பிடிக்காத அளவுக்கு அடுப்பை சிம்ல வச்சுங்க. இதோட நீட்டு நீட்டமா நறுக்குன பல்லாரி வெங்காயம் அதையும் சேர்த்து கொஞ்சம் கோல்டன் பிரவுன் ஆற வரைக்கும் அப்பப்ப கிளறி விடுங்க. கிளறி விடாம இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப அடியில பிடிக்க ஆரம்பிச்சிடும், பிரியாணியோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிடும். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சிருக்க தனியான கறியை மட்டும் இதோட நம்ம சேர்த்தலாம். இதை சேர்த்து நல்லா எண்ணெயில ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. இது கூட தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதோட சேர்த்துங்க. ஒரு கைக்குத்த அளவுக்கு கொத்தமல்லி இலை, புதினா இலை. இதுல நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்கிறோம். கீரி சேர்த்தீங்க அப்படின்னா காரம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால நான் முழுசா ஒரு பதினஞ்சு பச்சை மிளகாய் மொத்தமா நான் இதுல சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும் அப்படின்னா நீங்க வந்து கீரி சேர்த்துக்கலாம். இல்ல முழுசா சேர்க்கும் போது நார்மல் காரம் உங்களுக்கு கிடைக்கும், மைல்டா இருக்கும். இதுல தேவையான அளவுக்கும் உப்பும் சேர்த்து நல்லா விரவி விட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே அந்த தயிர் எல்லாமே சேர்த்து வர்ற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு அதை நம்ம குக் பண்ணலாம். அப்பப்ப இடையில கொஞ்சம் கிளறி விட்டுக்குங்க. இப்போ நமக்கு ஓரளவு கறி வெந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த டைம்ல ஒரு பாதி மூடி அளவுக்கு எலுமிச்சை பழம் இதுல நம்ம சேர்க்கலாம். ரொம்ப பெரிய எலுமிச்சை பழமா இல்லாம கொஞ்சம் மீடியம் சைஸ் எலுமிச்சை பழம் தான் இருக்கு. இது கறி இப்போ நம்ம முக்கா பதம் வந்திருக்கு. நல்ல கிளறி விடுங்க. மசாலா எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு சூப்பரா இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் நெய்யோட வாசனையோட இந்த பிரியாணி செம்ம வாசனையா இருக்கும். அதுல ரம்பல்ல சேர்க்கும் போது அதோட மனமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். எந்த பிரியாணி பண்ணாலும் ஒரு கிளாஸ் அரிசிக்கு நம்ம ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்ப்போம். இப்ப ஆல்ரெடி நம்ம கறி வேக வச்சிருக்க தண்ணி, அதோட தேங்காய் பால், அந்த கசகசா எல்லாம் அரைச்சி வச்சது. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு. ரொம்ப நேரம் அரிசி ஊறி இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து ஒன்னே கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதுமானது. ஸோ அதிகமா சேர்த்தீங்க அப்படின்னா அந்த வந்து நமக்கு பிரியாணி குழஞ்சிடும். அதே மாதிரி இதுல பாதாம், பிஸ்தா, முந்திரி, தேங்காய் இதெல்லாம் சேர்க்கும் போது சோறு வந்து பிசு பிசுன்னு ஆயிடும். அதுக்காக நம்ம கரெக்டான அளவுல செய்யணும். இப்ப தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். இதுல தம்ல போடுறதுக்காக நான் வந்து கறியை வந்து அடுப்பு கறியை வந்து நான் அதுல டப்பால வச்சு சூடு பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்ப வந்து நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வரும்போது நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்க இருபது நிமிஷம் பாஸ்மதி அரிசி ஊறி இருக்கு. சீரக சம்பா அரிசியில பண்ணாலும் இது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த அரிசியை நம்ம சேர்த்துட்டு உடனேயும் நீங்க மூடி போட்டு தம்ல போட வேண்டாம். இதை கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு த்ரீ மினிட்ஸ் கையில வையுங்க. ரொம்ப நேரம் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். மூடி போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் கையில வைங்க. அதுக்கப்புறமும் திரும்ப ஓபன் பண்ணி நமக்கு வந்து அரிசியும் தண்ணியும் சமபதம் வரும். அந்த மாதிரி வர்ற ஸ்டேஜ்ல தான் நம்ம தம்முல போடணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுட்டு கை விட்டு கிளறும் போதே நமக்கு தெரியும். இந்த மாதிரி கரண்டிய வச்சு நம்ம கிளறும் போது அந்த இடத்துல ரொம்ப டைட்டா சிக்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரியாணி பர்ஃபெக்டா வராது. இப்போ அது அரிசியும் தண்ணியும் சமமாயிடுச்சு. இப்போ நம்ம தம்முல போடலாம். அதுக்கு தம்முல போடுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தோசை தவா இதுக்குன்னே நீங்க வச்சிங்க. இப்படி வைக்கும் போது நிச்சயமா அடி பிடிக்காது. அப்புறம் பிரியாணியும் நல்லா சூடா பர்ஃபெக்டா உங்களுக்கு வெந்திருக்கும். இந்த டைம்ல நம்ம அந்த சட்டியை எடுத்து மேல வச்சுட்டு அதுக்கு மேல தணல் போடணும். ஸோ இந்த தணல் போடும்போது பாத்தீங்க அப்படின்னா, இது இல்ல உங்களுக்கு அந்த அடுப்பு கறி இல்ல அப்படின்னா நம்ம கொட்டாங்குச்சி வீட்டுல இருக்கும், அதையும் சூடு பண்ணி மேல போட்டு வைக்கலாம். மேல நல்ல சூடு பறக்க இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து அந்த அரிசி மேல வந்து பிரியாணி நல்லா தம்முல ரொம்ப பர்ஃபெக்டா வேகும். ஸோ இதுக்கு மேல ஒரு வெயிட்டும் நம்ம வச்சு ஒரு இருபது நிமிஷம் அடுப்பை ஸ்லோ ஃபிளேம்ல வச்சு ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டு அது அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா அப்பப்பா சூப்பரான ahani biryani நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை மெதுவா மரக்கரண்டி வச்சு கிளறி விடுங்க. ஸோ நடுவுல இருந்து என்னைக்குமே பிரியாணியை கிளறி விடக்கூடாது. ஓரத்துல இருந்து அப்படி மேல தூக்கி விட்டு உதிரி உதிரியா எடுத்து எல்லா பக்கமும் பெரட்டி விட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டா உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணலாம். அகனி பிரியாணியை வந்து நீங்க இந்த மேவா சாமான்கள்லாம் சேர்க்கறதுனால கல்யாண வீட்டுல விருந்துக்கு இந்த பிரியாணியை நம்ம செய்வோம். அதே மாதிரி சூடா இது சாப்பிட்டாதான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இதே மெத்தட்ல நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. பிரியாணிக்கு நிறைய சீக்ரெட்டான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்றோம். ஸோ இந்த மாதிரி பிரியாணி பர்ஃபெக்டா வரணும் அப்படின்னா நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பிரியாணி அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுக்கு சூப்பரான டிப்ஸ் ஒன்னு காத்துக்கிட்டு இருக்கு. சுட சுட பீஃப்ல செஞ்ச பிரியாணி, அதோட இல்லாம கூடவே காயல்பட்டினம் ஸ்பெஷல் தைக்கா சம்பல், தயிர் ரைத்தா, அது கூட நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், தக்காளி ஜாம், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்து சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாகவும் ரம்ஜான் ஸ்பெஷலாகவும் நீங்க இந்த பிரியாணியை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.